அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை ஜூன் 11, 2025. இன்றைய கோல்சாரம். திதி பௌர்ணமி மதியம் 1:14 வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் கேட்டை இரவு 8:11 வரை, பின்பு மூலம். நாமயோகம் சாத்தியம் மதியம் 1:46 வரை, பின்பு சுபம். கரணம் பவம் மதியம் 1:14 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 8:11 வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 5:50 வரை. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் மதியம் 11:50 முதல் 1:20 வரை. யமகண்டம் காலை 7:20 முதல் 8:50 வரை. குளிய காலம் காலை 10:20 முதல் 11:50 வரை. சிரார்த்த திதி பிரதமை. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. லக்கினம் மிருகசீரிஷம் 1, சூரியன் மிருகசீரிஷம் 1, சந்திரன் கேட்டை 2, செவ்வாய் மகம் 1, புதன் திருவாதிரை 1, குரு மிருகசீரிஷம் 4, சுக்கிரன் அஸ்வினி 4, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி பூரம் 2. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் ரிஷபம், புதன் குரு மிதுனம், செவ்வாய் கேது மாந்தி சிம்மம், சந்திரன் விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.